Hi friends, welcome to Cinema ரசிகன். நாம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆயிருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் Kakuda. இது ஒரு ஹாரர் காமெடி மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி நார்த் இந்தியாவில் ஒரு இன்டீரியர் வில்லேஜில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த வில்லேஜுக்கு ரோடு ஃபெசிலிட்டி கூட கிடையாது. அந்த வில்லேஜில் இருக்க வீடுகள் எல்லாத்துலேயும் ரெண்டு டோர்ஸ் இருக்குது. ஒன்று பெரிய டோரு, இன்னொன்று சின்ன டோரு. அப்புறம் அந்த வில்லேஜில் ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னா, வார வாரம் செவ்வாய்க்கிழமை அங்கே ஏழு மணி போல், நைட்டு ஏழு மணி போல் Kakuda அப்படிங்கிற ஒரு பேய் உலாவுது. அந்த பேய் உலாவுறப்ப ஒரு ஒரு வீடாக போய் பார்க்குது. ஒரு ஒரு வீடாக பார்த்துட்டு போகிறப்ப அந்த வீட்டில் இருக்க சின்ன டோர் கண்டிப்பாக ஓப்பனில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஓப்பன் இல்லாத டோரில் அந்த வீட்டில் இருக்க ஜென்ஸை அட்டாக் பண்ணுது. ஒன்ஸ் Kakuda அட்டாக் பண்ணிட்டா பதிமூணு நாள் கழிச்சு கண்டிப்பாக அந்த ஆள் வந்து இறந்துருவாங்க. இதனால அந்த ஊரில் இருக்க மக்கள் பயந்துட்டு எப்போதும் கரெக்டாக ஏழு மணி போல் வார வாரம் செவ்வாய்க்கிழமை அந்த டோரை திறந்து வைக்கிறதையே வாடிக்கையாக வச்சுட்டு இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஊரை சேர்ந்தவர் தான் ஹீரோ சாகிப் சலீம். அவர் ஹீரோயினான சோனாக்ஷி சிங்காவை லவ் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இந்த மேரேஜ் பண்ணிட்ட அன்னைக்கே ஷாகிப் சலீமால அவர் வீட்டில் இருக்க அந்த டோரை ஏழு மணி போல் ஓப்பன் பண்ண முடியல. ஸோ கக்குதானால அட்டாக் ஆகுறாரு. அட்டாக் ஆனதுனால ஹீரோ கண்டிப்பாக பதிமூணு நாள் கழிச்சு இறந்துருவார். சோனாக்ஷி சிங்கா எப்படியாவது தன்னோட லவ்வரும் ஹஸ்பண்டாக இருக்க ஹீரோவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. அந்த டைமில் கோஸ்ட் ஹண்டராக இருக்க ரித்தீஷ் தேஷ்முகிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அவரும் காப்பாற்றுறதுக்காக உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லேஜுக்கு வராரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Kakuda. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். ஹீரோயின் சோனாக்ஷி சிங்கா, Hero Saqib Saleem, next cost ஹண்டராக வர ரித்தீஷ் தேஷ்முக், எல்லாரும் இந்த படத்தில் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், விஎஃப்எக்ஸ் இந்த எல்லா விஷயங்களும் நல்லாவே இருந்துச்சு. ஒளிப்பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் பெருசாக லொக்கேஷன்ஸ் கிடையாது, அந்த வில்லேஜ் தான் மேஜர் லொக்கேஷன். ஸோ அவங்களுக்கு கிடைச்ச ஸ்கோப்பில் ஒளிப்பதிவு நல்லா கேப்சர் பண்ணியிருக்காங்க. நைட் டைமில், ஈவினிங் டைம்லலாம் அந்த வில்லேஜை, சின்ன வில்லேஜை ஏரியல் ஷாட்டு, ட்ரோன் ஷாட்டில் அழகாக காட்டுவாங்க. அது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த ரெண்டு விஷயங்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருந்துச்சு. படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். அடுத்ததாக இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா அந்த கக்குதாங்கிற பேயை முடிஞ்ச அளவு தத்ரூபமாகவே விஎஃப்எக்ஸில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயம் இந்த படத்தோட பலனே சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே சொல்லலாம். இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் எனக்கு ஸ்ரீ படத்தை தான் ஞாபகப்படுத்துச்சு. ஆல்ரெடி ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் அதுவும். அதுவும் ஒரு ஹாரர் காமெடி படம். அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. சூப்பராக இருக்கும் அந்த படம். அந்த படம் மாதிரியே தான் கிட்டத்தட்ட இந்த படம் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் அந்த படத்தோட மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. அந்த village setup, story base line அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து அந்த படத்தோட தான் மேட்ச் ஆனிச்சு. ஆனால் அந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்கும், காமெடிஸ்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும், நிறைய விஷயங்கள் அந்த படத்தில் நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த படத்தில் இது டோட்டலாக மிஸ்ஸிங். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நிறைய இடங்கள்ல சுவாரஸ்யமாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. அது காரணம் இவங்க எல்லாமே மேலோட்டமாக தான் எழுதியிருக்காங்க. கேரக்டர்ஸ் டிசைனும் மேலோட்டமாக இருக்கும். இந்த படத்தில் காமெடியும் சரியாக ஒர்க் அவுட் ஆயிருக்காது, ஹாரர் எலமெண்ட்ஸும் பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருக்காது, அப்புறம் கேரக்டர்ஸ் டிசைனும் ஸ்ட்ராங்காக இருக்காது. சீன்ஸு அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு போகிற மாதிரி ஃபீலை உருவாக்கும். ஸோ எல்லாமே இந்த படத்தில் மேலோட்டமாக தான் இவங்க எழுதியிருக்காங்க. ஸோ ரைட்டிங்கில் ஸ்ட்ராங்காக இல்லாதனால இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே சுமாராக எனக்கு பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நல்லா வந்திருக்க வேண்டிய படம், ஸ்ரீ படம் மாதிரியே வந்திருக்க வேண்டிய படம். ஆனால் இவங்க ரைட்டிங் ஸ்ட்ராங்காக பண்ணாமல் மேலோட்டமாக ரெடி பண்ணி ஸ்க்ரீன் பிளேயும் அந்தளவு சுவாரஸ்யமாக ரெடி பண்ணாமல் பண்ணிட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சுமாரான படம். இந்த படம் ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.